இவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஆன்லைனில் போடுறாங்கன்னு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாதுங்க. என்னதான் நம்ம போராட்டம் பண்ணாலும் இதை வந்து இனிமேல் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. வணிகர்கள் வந்து அவங்களோட மா சிஸ்டத்தை வந்து மாற்றணும், மாடல் மாற்றணும்,
சென்னையில் வந்து பத்து பிரான்ச் வச்சிருக்கேன். இவ்வளோ ஆன்லைன் இருந்தும் என் கடையில் வந்து சேல்ஸ் இன்னும் குறையாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் டெலிவரிக்கு பத்து பேரை போட்டு வச்சிருக்கேன்.
அவ்வளோதாங்க. இப்போ அவர் சொன்னாருங்க, அருமையாக சொன்னாருங்க. நான் இப்போ வந்து ஒரு பத்து பேரை வந்து டெலிவரி கொடுக்கறதுக்காக வச்சு, அது ரியல், அவ்வளோதான். அப்படி தான் மாறி ஆகணும், வேறு வழி கிடையாதுங்க. இப்போ ஏஐ எல்லாம் வந்தால் என்ன நடக்கும்னு தெரியாதுங்க. இவங்க மைண்டில் என்ன நினைச்சாங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் போயிடுங்க. இங்கேயே ஒரு மைண்ட் செட் இருக்குங்க. ஏதாவது ஒரு கடையில் வந்து கம்மியாக கிடைக்குதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அவங்க மைண்ட் செட் பண்ணிட்டாங்கன்னா அங்கே கம்மியாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்து கடையில் அதை விட கம்மியாக கொடுக்குறாங்கன்றதை கூட இவங்க வந்து காதில் வாங்குறது இல்லைங்க. இதுதான் இங்கே முக்கியமான பிரச்சனைங்க. அதே தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஆன்லைனில் வாங்கினா கம்மின்னு நினைக்கிறாங்க, டைரெக்டாக போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த மனசு வரல. மாறணுங்க, நிறையா மாறணும். ஒரு நகர்னு ஒன்று உருவாகுதுங்க. நீங்கள் அந்த நகரில் போய் ஒரு வீடு வாங்குறீங்க, எந்த நம்பிக்கையில் வாங்குறீங்க? நம்மளை சுற்றி யாரோ இருக்காங்க, நம்ம நண்பர்கள் இருக்காங்க, அப்படி தானே வாங்குகிறோம். அந்த நகரில் நம்மளை நம்பி ஒருத்தர் வந்து கடை வைக்கிறாருங்க. அவரை நம்ப வளர்க்காம, அவருக்கு நம்ம லாபத்தை கொடுக்காம வேறு யார் கொடுப்பாங்கன்னு நீங்கள் யோசித்து பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்.